தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்து ஏழு தேசிய விருது வாங்கித் தருவேன். டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம். ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம். ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஸ்டாலின் ஐயா பத்து லட்சம் ரூபாய் இந்த உலகை வெல்லவா படத்திற்கு அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதைக்களமே எப்படி ட்ராவல் ஆகும்னு சொன்னால், தமிழ் சினிமாவுக்கே டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்துட்டு ஃபஸ்ட்டு சீனில் சவால் விடுவார். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஐயா, தமிழ்நாடு முதல்வர் ஐயா பத்து லட்சம் ரூபாய் இந்த படத்துக்கு, உலகை வெல்லவா படத்துக்கு அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? இதுதான் சவாலாக நான் ஃபஸ்ட்டு சீனில் விட்டிருப்பேன் உலகை வெல்லவா படத்தில். நான் சவால் விட்ட பிறகு ஒரு ரெண்டு சீன் மூணு சீனு அடுத்தது ஒரு நடிகரோ இல்லை ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பப்ளிசிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய மனிதர் கூப்பிட்டு வச்சு எனக்கு சவால் விடுறாங்க. முக்கியமாக நடிகர் எனக்கு சவால் விடுறாங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம முதல்வர் ஐயா கூட எனக்கு சவால் விடலாம். டே டைரக்டர் தம்பி சந்துரு, நீ வந்து கலைஞர் சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நான் கண்டிப்பாக பத்து லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் ஐயா சொல்லலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம துணை முதல்வர் நம்ம உதயநிதி சார் கூட சொல்லலாம். சந்துரு டைரக்டர், நீ கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பார்வையற்றவங்களுக்காக நான் பத்து லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம உதயநிதி அண்ணா கூட சொல்லலாம். நம்ம கனிமொழி மேடமும் சொல்லலாம். சந்துரு டைரக்டர், கனிமொழி மேடமும் எனக்கு சவால் விடலாம். டே சந்துரு டைரக்டர், நீ கலைஞர் சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக இந்த உலகை வெல்லவா படத்துக்கு நான் பத்து லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம கனிமொழி மேடமும் சொல்லலாம். இது கதைக்களமாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நான் முதல்ல வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு சவால் வர்றது ஃபஸ்ட்டு சீனில். அடுத்தது ஒரு நடிகர் ஒரு நடிகர் வந்து எனக்கு சவால் விடுறாரு. நீ கலைஞர் சிலையை நடிக்க வச்சு ஒரு தேசிய விருது ரெண்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நடிகர் சவால் விடுறாரு. அந்த சவால் விட்ட பிறகு அந்த சவால் ஒரு நடிகர் எனக்கு விடுறாரு, கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு நீ ஒரு தேசிய விருது வாங்கி கொடுத்தா, ஒரே ஒரு தேசிய விருது வாங்கி கொடுத்த வாங்கி கொடுத்தேன்னு சொன்னால் இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன் பார்வையற்றவங்களுக்காகன்னு எனக்கு சவால் விடுறாரு. அந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்காக உலகை வெல்லவா படத்தில் ஒரு மூணு நாலு டாக்குமெண்ட்ரி மூவி ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம். அந்த மூணு நாலு டாக்குமெண்ட்ரி மூவி ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட கொண்டு போய் போட்டு காட்டி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகை வெல்லவா மூவி ஒன் முதல்வரிடம் அன்பளிப்பு வாங்குவேன். முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்குறதுக்காக இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம். முழுக்க முழுக்க முதல்வர் ஐயா கிட்ட, தமிழ்நாடு முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குறதுக்காகவே ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நான் இந்த இந்த படத்தில் கதைக்களமாக நான் உருவாக்கியிருக்கேன். முதல்வர் ஐயா எனக்கு கடவுள் மாதிரி, கடவுள் மாதிரி என்ன, கடவுள் தான். கலைஞர் ஐயா, கலைஞர் ஐயா, கலைஞர் ஐயாவுடைய சிலை, முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா ஃபோட்டோ எனக்கு கடவுள் மாதிரி. அந்த கடவுள்களை இந்த படத்தில், அந்த கடவுள்களை, கலைஞர் ஐயாவுடைய சிலை எனக்கு கடவுள் மாதிரி, கலைஞர் ஐயா வந்து எனக்கு கடவுள் மாதிரி, முதல்வர் ஐயா வந்து எனக்கு கடவுள் மாதிரி. அந்த கடவுள்களுடைய ஃபோட்டோவையும் சிலுவ சிலையும் நடிக்க வச்சு தான் நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினின் அண்ணன் கனிமொழி மேடம் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பார்வையற்றவங்களுக்காக பத்து லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாராக. நன்றி. நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும், இயக்குனர் சங்கத்துக்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த ஒரு விஷயம் மட்டும் ப்ரெஸ் மீடியா கையில் எடுத்து முதல்வருக்கு ஒரு டைரக்டர் சவால் விட்டுருக்காரு. முதல்வர் வந்துட்டு இவர் ஏழு தேசிய விருது வாங்கினா முதல்வர் பத்து லட்ச ரூபா அன்பளிப்பாக கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு விஷயத்தை பப்ளிசிட்டிக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா முதல்வருடைய பார்வைக்கு இந்த வீடியோ போகும். கண்டிப்பாக முதல்வர் ஐயா சார்பில் சில பேரை என்னை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. கலைஞர் சிலையை நீங்கள் நடிக்க வச்சு ரெண்டு மூணு தேசிய விருது வாங்கித்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அன்பளிப்பு இந்த உலகை வெல்லவா படத்துக்கு தேவையான அன்பளிப்பு பத்து லட்சம் ரூபா இருபது லட்சம் ரூபா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Nine one five zero eight seven one double three eight. முக்கியமாக நம்ம தமிழ்நாடு காவல்துறை கவனத்திற்கு, நான் யாரையும் புண்படுத்துறதுக்காக பண்ணல. முதல்வர் ஐயாவுக்கு நான் ஏன் சவால் விட்டுருக்கேன்னு சொன்னால், தமிழ் சினிமாவில் ஏழு தேசிய விருது ஒரு கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு முதல்வர் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுக்குற திறமையுள்ள ஒரு டைரக்டர் நான். என்னை வந்துட்டு ரொம்ப பேர் வந்துட்டு காணாமல் செய்யறதுக்கு பார்க்குறாங்க. எப்படி சினிமாவில் இவன் இருக்கவே கூடாது, இவனை வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள் கொண்டு வரவே கூடாது, சினிமாவில் இவனை பயணிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அட்ரஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப கவனமாக இதை கவனிக்கணும். கண்டிப்பாக முதல்வர் ஐயாவுக்கு நான் சவால் விட்டுருக்கேன்.
கலைஞர் சிலையை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம முதல்வர் ஐயாவுக்கிட்ட பத்து லட்ச ரூபாய் அன்பளிப்பாக பார்வையற்றவங்களுக்கு கேட்குறேன். நல்ல விஷயந்தான் பண்ணுறேன். தமிழ்நாடு காவல்துறையும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்வோம். சில பார்வையற்றவங்க வந்துட்டு பணம் இல்லாமல் மாட்டு சிகிச்சை பண்ணாமல் வாழ்நாள் முழுக்க இருட்டிலே இருக்காங்க. அந்த பார்வையற்றவங்களுக்காக தான் நான் படம் பண்ணுறேன். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கும் கொடுக்கணும். கொடுக்க போகிறேன். பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கும் ஒரு ஐநூறு ஆயிரம் வீடு இந்த படத்தோட வருமானத்திலேருந்து கட்டி கொடுக்கணும். நன்றி. Director A M Chandru.